நம்முடைய வாழ்வில் நாம் அறியாமையாலோ அல்லது வேண்டுமென்றோ பல தவறுகளைச் செய்துவிடுகிறோம். அந்த தவறுகள்தான் நம்முடைய மன அமைதியை குலைத்து இறைவனின் நெருக்கத்தை விட்டும் நம்மை தூரமாக்குகின்றன. ஆனால் நம்முடைய பேரருளாளன் அல்லாஹ் தன் அடியார்களின் பாவங்களை மன்னிக்கவும் அவர்கள் தம்மை நோக்கித் திரும்பவும் எப்போதும் காத்திருக்கிறான். அதற்காகத்தான் அவன் நமக்கு பாவ மன்னிப்பு என்ற ஒரு அற்புதமான வாய்ப்பை வழங்கியுள்ளான். இன்று நாம் அந்த பாவ மன்னிப்பை பெறுவதற்கான ஒரு எளிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த துஆவை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ். இதன் பொருள், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன். இந்த சிறிய வாக்கியம் நம்முடைய கடந்த கால தவறுகளுக்காக வருந்துவதையும் எதிர்காலத்தில் நன்மையான வாழ்க்கையை வாழ உறுதியேற்பதையும் உள்ளடக்கியுள்ளது. இந்த காணொளியில் இந்த எளிய துஆவின் ஆழமான அர்த்தத்தையும் அதன் மூலம் நாம் பெறும் நன்மைகளையும் பாவ மன்னிப்பு கோருவதற்கான சரியான வழிகளையும் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அல்லாஹ்வின் கருணையை நாடி பாவ மன்னிப்பு பெறுவதற்கான இந்த ஆன்மீக பயணத்தில் நாமும் பங்கு பெறுவோம். இந்த துஆவை உள்ளபூர்வமாக நாம் ஓதும்போது அல்லாஹ் நம்முடைய சிறிய மற்றும் பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறான். ஒரு அடியான் தன் தவறை உணர்ந்து அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கும்போது அவன் அந்த அடியானை நேசிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளில் நூறு முறைக்கு மேல் பாவ மன்னிப்பு கோரியுள்ளார்கள். நாமும் இந்த நன்மையை தவறவிடக்கூடாது. நாம் பாவம் செய்யும்போது நம்முடைய மனம் ஒருவித பாரத்துடனும் குற்ற உணர்வுடனும் இருக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ் என்று நாம் கூறும்போது அந்த பாரம் நீங்கி மனதிற்கு ஒரு அமைதியும் நிம்மதியும் கிடைக்கிறது. அல்லாஹ்விடம் சரணடைவதன் மூலம் நம்முடைய கவலைகள் குறைகின்றன, உள்ளம் சாந்தியடைகிறது. நாம் பாவ மன்னிப்பு கோரும்போது நாம் அல்லாஹ்வை நோக்கி நெருங்குகிறோம். அவன் நம்முடைய வேண்டுதல்களை செவியேற்கிறான், நம்முடைய துயரங்களை துடைக்கிறான். அல்லாஹ்வுக்கும் நமக்கும் இடையே உள்ள தொடர்பு மேலும் வலுவடைகிறது. அவனது அன்பையும் கருணையையும் நாம் உணர முடியும். பாவ மன்னிப்பு கோருவது ஒரு நன்மையான செயல். ஒவ்வொரு நற்செயலுக்கும் அல்லாஹ் பன்மடங்கு நற்கூலி வழங்குகிறான். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ். நாம் திரும்பத் திரும்ப கூறும்போது நம்முடைய நற்கூலிகள் அதிகரிக்கின்றன. மறுமையில் அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். அல்லாஹ் கருணை மிக்கவன், மன்னிப்பவன். அவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்க எப்போதும் தயாராக இருக்கிறான். இருப்பினும் சில நேரங்களில் நாம் பாவ மன்னிப்பு கோருவது மிகவும் சிறப்பானது மற்றும் ஏற்றுக்கொள்ளப்பட அதிக வாய்ப்புள்ளது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையை முடித்த பின்னரும் மூன்று முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ என்று கூறுவது வழக்கமாக இருந்தது. தொழுகை என்பது அல்லாஹ்வுடனான நேரடி உரையாடல். அந்த உரையாடலுக்குப் பிறகு நாம் நம்முடைய குறைபாடுகளுக்காகவும் தொழுகையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கவனச்சிதறல்களுக்காகவும் மன்னிப்பு கோருவது மிகவும் பொருத்தமானது. இரவின் கடைசி மூன்றில் ஒரு பங்கு நேரம் பாவ மன்னிப்பு கோருவதற்கு மிகவும் சிறந்த நேரமாகும். allah இந்த நேரத்தில் முதல் வானத்திற்கு இறங்கி வந்து, பாவ மன்னிப்பு கேட்பவர் உண்டா, நான் மன்னிக்கிறேன், கேட்பவர் உண்டா, நான் கொடுக்கிறேன் என்று கேட்பதாக ஹதீஸ்களில் வந்துள்ளது. இந்த அமைதியான நேரத்தில் நாம் மனமுருகி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நாம் ஒரு தவறு செய்துவிட்டாலோ அல்லது பாவம் செய்துவிட்டாலோ தாமதிக்காமல் உடனடியாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். அந்த பாவம் நம்முடைய இதயத்தில் ஒரு கறையை ஏற்படுத்திவிடும். உடனடியாக பாவ மன்னிப்பு கோருவதன் மூலம் அந்த கறையை அகற்ற முடியும். மேலும் அந்த பாவத்தை மீண்டும் செய்யாமல் இருக்கவும் இது உதவும். நாம் தனிமையில் இருக்கும்போது நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்தி அல்லாஹ்விடம் நம்முடைய பாவங்களை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கோருவது மிகவும் சிறப்பானது. அந்த நேரத்தில நம்முடைய வேண்டுதல்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானதாக இருக்கும். பொதுவாக நாம் எந்த நேரத்திலும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரலாம். அவனுடைய கருணை எல்லையற்றது. இருப்பினும் இந்த குறிப்பிட்ட நேரங்களில் பாவ மன்னிப்பு கோருவது அதிக நன்மைகளையும் அல்லாஹ்வின் நெருக்கத்தையும் பெற்றுத்தரும். எனவே இந்த பொன்னான நேரங்களை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். allah நம் அனைவரின் பாவங்களையும் மன்னிப்பானாக. ஆமீன். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ் என்ற எளிய ஆனால் மகத்தான துவாவின் முக்கியத்துவத்தையும் பாவ மன்னிப்பு கோருவதற்கான சிறந்த நேரங்களையும் நாம் அறிந்தோம். நாம் அனைவரும் தவறிழைக்கக்கூடியவர்கள். ஆனால் allah மன்னிப்பதிலும் கருணை காட்டுவதிலும் முதன்மையானவன் என்பதை மறந்துவிடாதீர்கள். எனவே நம்முடைய கடந்த காலத் தவறுகளுக்காக உள்ள பூர்வமாக வருந்தி இந்த துவாவை அதிகம் ஓதுவோம். அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம். நன்மையான செயல்களைச் செய்வதில் முனைப்பு காட்டுவோம். அவன் நிச்சயமாக நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய வாழ்க்கையில் அமைதியையும் சந்தோஷத்தையும் அருள்வான். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ் என்ற இந்த எளிய ஆனால் சக்தி வாய்ந்த துஆவை நம்முடைய அன்றாட வாழ்வில் ஒரு அங்கமாக ஆக்கிக் கொள்வோம்.
தொடர்ந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருவோம். அவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய வாழ்க்கையில் அமைதியையும் சந்தோஷத்தையும் அருள்வானாக. ஆமீன். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ். இதன் பொருள், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ். இதன் பொருள், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ். இதன் பொருள், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன். நாம் எல்லாம் தவறு செய்கிறோம். அந்த தவறுகளை உணர்ந்தவுடன் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருவது நம் மனசாட்சி மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியம். வாழ்க்கையில் எத்தனை கொடுமைகள், சிரமங்கள் வந்தாலும் அல்லாஹ்வின் மன்னிப்பு எப்பொழுதும் நம்மை குணப்படுத்தும். நாம் எவ்வளவு தூரம் செல்கின்றாலும் நமது தவறுகளை புரிந்து கொண்டு அல்லாஹ்விடம் திரும்பினால் அவர் எப்பொழுதும் நம்மை நேசித்து நமக்கு ஒரு புதிய தொடக்கம் அளிக்கிறார். உங்கள் நாளை தொடங்குவதற்கு முன் இதை ஒரு வழிகாட்டுதலாகக் கொண்டு துஆ செய்யுங்கள். உங்கள் இதயத்தில் பரிசுத்தமான மனதுடன் ஒரு முறை துஆ சொல்லி அந்த மாற்றத்தை உங்கள் வாழ்வில் காணுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மார்க்கம் தொடர்பான மேலும் பல தகவல்களுக்கும் துவாக்களுக்கும் நமது சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கீழே தெரிவிக்கலாம்.